அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் தை மாதம் முடிவதற்குள் எப்பேற்பட்ட அதிரடியான மாற்றங்கள் நிறைவாக கிடைக்கப் போகிறது. இந்த தை மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகநிலைகளின் மாறுதல் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தை மாதத்தில் இந்த மாதத்தின் துவக்கத்திலேயே தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் வலம் வரக்கூடிய சூரியன் தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்திற்குள் நுழைகிறார். சூரியன் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் நுழைந்து இந்த தை மாதம் முழுவதும் வலம் வரப்போகிறாருங்க. சூரியனினுடைய இந்த மாறுதல் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புக்கு அடித்தளமிடுவதற்கான முதன்மையான யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தை மாதம் 5ஆம் தேதி முதல் வித்யாகாரகரான புதனும் தைரியஸ்தானத்தில் நுழைகிறார். 6ஆம் தேதி முதல் மிக வலுவாக ராசியின் அதிபதியான செவ்வாய் வக்ரகதியில் அஷ்டமஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாயினுடைய இந்த மாறுதல் சற்று சாதகமற்ற சூழலை ஏற்படுத்தலாம். கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டும். ஆனால் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் தை 15ஆம் தேதிக்கு பிறகு மிகவும் வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறாருங்க சுக்கிரன். சுகஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து வலம் வந்த சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உச்சம் பெறுவதால் அபரிவிதமான நன்மையையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி விருச்சக ராசிக்காரர்களுக்கு கைகூடுவதற்கான முதன்மையான யோகத்தை வலுவாக அள்ளி கொடுக்க போகிறார். தை 22ஆம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று சப்தமஸ்தானத்தில் குரு பலம் பெறுகிறாருங்க. இதுவும் மிக சிறப்பான மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தை 23ஆம் தேதிக்கு பிறகு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் வலுவாக நுழைகிறார். சுக்கிரன் இருக்கும்போது இந்த மாதத்தின் இறுதியில் வித்யாகாரகரான புதன் சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. இப்படி பல அதிரடியான மாற்றம் ஏற்படும் போது ஒவ்வொரு கிரகநிலைகளிலும் ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன என்பதை பார்க்கும்போது சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளில் இந்த தை மாதத்தில் எந்த விதமான மாறுதலும் இல்லை. சனி ஆட்சி பலம் பெற்று 4ஆம் இடத்திலும் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் ராகுவும் லாபஸ்தானத்தில் கேதுவும் பலம் வருகின்றன. ஆனால் சந்திரன் இந்த மாதத்தில் 12 இடங்களிலும் துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரப்போகிறாருங்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியான செவ்வாய் அஷ்டமத்திற்குள் வருவது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட அங்கு வக்ரகதியில் தான் வருகிறார். எனவே பெரிய அளவிலான சிரமத்தை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை என்றாலும் கூட விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்ல ஒரு மாற்றத்திற்கு அடித்தளமிடுவதற்கான வாய்ப்பை உறுதியாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அதே வேளையில் மற்ற கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் அமோகமான யோகத்தை உருவாக்குகிறது. ஏனென்றால் 7ஆம் இடத்தில் ராசிக்கு அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு வக்ர நிவர்த்தி பெற்று 7ஆம் இடத்தில் பலம் பெறுகிறார். இது முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. 9ஆம் இடத்தில் ராசியின் அதிபதி அஷ்டமத்தில் நுழைவதால் சற்று விழிப்புணர்வு தேவை. 2ஆம் இடமாகிய தனஸ்தானத்தில் வலம் வந்த சூரியன் தைரியஸ்தானத்தை வலு சேர்ப்பது அமோகமான யோக வாய்ப்புகளை வலுவாகவும் உறுதியாகவும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் அனைத்திலும் வெற்றி உறுதியாக கிடைக்குங்க. புதிய வாய்ப்புகள் தடை தாமதம் இல்லாமல் உங்களை தேடி வரும். வித்யாகரகரான புதன் 2, 3, 4 ஆகிய இடங்களை வலு சேர்ப்பதால் பல தடைகள் முற்றிலுமாக விலகி நன்மையும் வளர்ச்சியும் உறுதியாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் அறுவடை முடிந்ததற்கு பிறகு நாம் வயல்களின் மத்தியில் ஊடுருவி செல்லக்கூடிய வகையில் எப்படி புதிய வழிகள் உருவாகுமோ அதே போன்று தங்களுடைய வாழ்வில் விருச்சிக ராசிக்காரர்கள் சந்தித்து வந்த பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள் அனைத்தையும் களைந்து பல வழிகளில் அவற்றை விட்டு விலக்கி முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அபரிவிதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் உருவாக்கி கொடுக்க போகிறது. ஏனென்றால் 7இல் குரு வக்ர நிவர்த்தி பெறுகிறார், லாபத்தில் கேது அமர்கிறார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வலுவாக சுக்கிரன் அமர்கிறார், அங்கு உச்சமும் பெறுகிறாருங்க சுக்கிரன். தைரியஸ்தானமாகிய 3இல் குரு நட்பு கிரகமான ராசியின் அதிபதியான செவ்வாய் அமர்கிறார். இப்படி பல அதிரடியான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக உறுதியாக பெற்றுத்தரக்கூடிய அமைப்பில் கிரகநிலைகள் வலம் வருவதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்பம் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. நீங்கள் திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் இந்த வேளையில் கனகச்சிதமாக செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில யோகங்களையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பதற்கான மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்கிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் முற்றிலுமாக விலகுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. திருமண வரன் முயற்சி செய்தல் மற்றும் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் உங்களுடைய சிறிய முயற்சியிலே ரெட்டிப்பான மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக அபரிவிதமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவாக இந்த வேளையில் கிடைக்க போகிறது. உறவினர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய ஒற்றுமை பல்வேறு வகையில புதிய சுப நிகழ்வுகளுக்கான அடித்தளமிடக்கூடிய வகையிலும் இரட்டிப்பான மகிழ்ச்சியை உறுதியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையிலும் அமைவதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்க போகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நீண்ட நாட்களாக சந்தித்து வந்த தடை தாமதங்கள் விலகும். சுக்கிரனின் உச்சம், குருவின் வக்ர நிவர்த்தி என இரண்டும் சிறப்பாக அமைவதால் உத்தியோகம் சார்ந்த பணிகள் மிக சிறப்பாக முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். அனுகூலமற்று இருந்து வந்த பல நிகழ்வுகள் தற்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அனுகூலமாக மாறுவதோடு நற்பெயரை பெற்றுத்தரக்கூடிய வகையில் எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வருங்க. இந்த தருணத்தில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளும் சிறப்பாக அமையும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நன்கு கணித்து திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த வேளையில் தடை தாமதமின்றி உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. உங்களது உழைப்பிற்கு ஏற்ற வகையில் விற்பனையும் லாபமும் மிகவும் அமோகமாக அமையக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் தொழில்துறை, வியாபாரத்துறையில் உண்டு. புதிய விற்பனை நிலையங்கள் திறத்தல், புதிதாக தொழில் சார்ந்த பணிகளை மேற்கொள்ளுதல் போன்ற அனைத்தும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பாக அமையும். ஆனால் பங்குச்சந்தை முதலீடு போன்றவற்றில் அதிக கவனத்துடன் இருங்க. உங்களுடைய உழைப்பின் கீழ் வரக்கூடிய எந்த பலனாக இருந்தாலும் அவற்றில் உறுதியாக நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தை மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் வருமானம் உயரக்கூடிய வகையில் உங்களுடைய தனித்திறமை வெளிக்கொணரக்கூடிய வகையில் நிச்சயமாக பல புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தடையில்லாமல் உங்களை தேடி வருங்க. வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்றாலும் கூட வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான முதன்மையான யோகமும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவாக அமைவதற்கான யோகம் மற்ற துறைகளை காட்டிலும் கலைத்துறையில் அபரிவிதமாக உண்டு. ஏனென்றால் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெறுவதுதான் இதற்கு மிக முக்கியமான காரணம். அதிலும் 5ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார், 7இல் குரு இருக்கிறார். எனவே அரசியல் சார்ந்த பணிகளில் உயர் பதவிகள் உங்களை தேடி வரும். எதிர்பார்த்தபடி மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் நல்ல முன்னேற்றம் வலுவாக கிடைக்கும். கல்வியில் உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் திருப்திகரமான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களுடைய முயற்சிக்கு நல்ல பலனும் வெற்றி வாய்ப்பும் நிறைவாக கிடைக்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் அபரிவிதம் காணக்கூடிய வகையில் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் பரிபூரணமான சுபபலம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த தை மாதம் விருச்சிக ராசி பெண்மணிகளுக்கு அமோகமான யோகத்தை அள்ளி கொடுக்கிறது. மகிழ்ச்சியும் மனநிறைவும் விருச்சிக ராசிக்கார பெண்மணிகளுக்கு அமோகமாக இந்த தை மாதத்தில் உண்டு. மேலும் இந்த தை மாதத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான மாதமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த தை மாதம் முழுவதும் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமானை சென்று தரிசித்து வாருங்கள். உறுதியாக தங்களுடைய வாழ்வில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அவை விலகி தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.